வாத விவாதங்களால நாட்டு ஆள முடியாது, இது நிரூபிச்சாச்சு. இப்ப எதிர்கட்சியில உங்களுடைய குறை காண்றது ரொம்ப ஈஸி. நான் வேலை செஞ்ச முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksa அவர்கள் எனக்கு ஃப்ரீடம் கொடுத்திருந்தாரு. இது பேசாதீங்க, அது பேச வேணாம், இதுக்கு இது மட்டும்தான் பேசணும், இங்க போகக்கூடாது, ஒரு நாளும் ஒரு தடையும் இருக்கல்ல. ஏன்? அவங்களுக்கு தெரியுமா இருந்துச்சு ஷிராஸ் யூனுஸ்ன்றது எங்க எப்படி எது எத்தனை லிமிட்டுக்கு பேசணும் என்று அவருக்கு தெரியும். நான் இருக்கிற இடத்த பாதுகாத்து கொண்டிருப்பேன். அதோட தன்மானத்தையும் பார்த்து சமுதாயத்தையும் காப்பாத்தி, சமுதாயம்னா மனித சமுதாயம், நான் வேற ஒண்ணு சொல்லல. ஆனா யாருக்காவது நான் பொய் சொல்லி இதுக்குள்ள நான் விமர்சிச்சிருக்கிறேன், ஆஹ் சிறுபான்மை கட்சிகளை விமர்சிச்சிருக்கிறேன், அவங்களோட நடவடிக்கைகளை, தலைவர்களோட பர்சனலி யாருடைய பகை இல்லை. ஆனா இப்ப வந்திருக்கிற அரசாங்கம் npp jvp தான் நான் அதை கருத்துறேன் என்றால், வியத்மக ஒரு ஷேடோ இருந்த மாதிரி ஆஹ் போட்டு ரன் பண்ண மாதிரி jvp தான் இந்த அரசாங்கம். jvp அரசாங்கம் எழுபத்தொன்னுல கலவரம் செஞ்சவங்க, எண்பத்தெட்டு எண்பத்தொன்பதுல பஸ் அடிச்சவங்க, இந்தியாவுக்கு எதிராக கதைச்சவங்க, இந்தியாவோட ஒடுக்கலை இப்ப உட்கார்ந்து கொண்டு இருக்கிறவங்க தான் இப்ப. அதோட நான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அந்த டைம்ல முஸ்லிம் தானாபதி எம்பசிகள்ல அவங்களோட தொடர்பு கொண்டு இது பேலன்ஸ் பண்றதுக்கு தனியால அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு பொறுப்பு கொடுத்திருந்தாரு. நான் அதை பத்தி எல்லாம் முஸ்லிம் நாடுகளுடைய ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் உள்ள தானாபதி காரியாலயங்கள்ல பெரிய பெரிய எம்பசிகள்ல போயிட்டு நான் இதை பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு நான் பேசினேன், உண்மையை தான் பேசினேன். ஆனா இந்த அரசாங்கம் வந்து போய் விமர்சனமோட தான் வந்திருக்கு. விமர்சிச்சுட்டு உங்களுக்கு ஆட்சி செய்ய இயலாது. இப்போ உள்ள அரசாங்கத்துல ஒரு முஸ்லிம் மந்திரி கூட கேப்பபிளான மந்திரி இல்லைன்னு சொல்லி அதே npp ஆட்கள் ஒத்துக்கொண்டிருக்கிறாங்க. அதையும் கேட்டு பொம்மைகள் பன்னெண்டு பொம்மைகள் பத்து பொம்மைகளோ யாரோ இருக்கிறாங்க. அந்த முஸ்லிம் npp மந்திரிமார்கள் கப்பு சுப்பு என்று இருக்கிறாங்க. கவலையா இருக்கு. இதை பார்த்துக்கிட்டு இதை பார்த்துக்கிட்டு எங்கட எங்கட சபையும் இருக்கு. ஏன் இந்த அரசாங்கம் கொண்டாடுறதுக்கு எண்பத்தஞ்சு வீதம் முஸ்லிம்கள் தெரிஞ்சோ தெரியாம தப்பு செஞ்சிருக்கிறாங்க. எஸ், சரியா கேட்டீங்க. தெரிஞ்சோ தெரியாம வேண்டுமென்னு தப்பு செஞ்சிருக்கிறாங்க என்றால் இது கூறிய டைமில் எல்லா இடத்துல எங்கட ஆட்கள் இருக்கணும் என்ற பாலிசியில நான் இருக்கிறேன்.